ரொம்பவும் சூடான சுவையான நாட்டுக்கோழி குழம்பு செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடையிலலாம் வாங்கலை, எங்கள் வீட்டிலே வளர்த்த கோழி தான். ஸோ அடங்கலை, அதனால் அடித்து ஆக்கிட்டோம். ஸோ இந்த கோழி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அண்ட் ருசியாக வந்திருக்கு. சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ நாட்டுக்கோழி குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து ஜார்க்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மிளகு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால மிளகு வந்து நான் அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஸோ வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது கூடவே கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஸ்ட் நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் ஒரு நாலு கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஸ்மெல் பிடிக்காது. ஸோ எப்போதும் போல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, கடல் பாசி, ஒரு நாலஞ்சு போல் கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலையை உடச்சி வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்க பொருளை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம போட்ட பொருள் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அஞ்சு வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. ஒரு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட்டு வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதுகளையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோட பச்சை வாசனையும் வந்து போட்டோம். ஸோ இந்த மசாலா வந்து நம்ம சேர்த்து வதக்குறப்ப இன்னும் நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ மசாலா வாசனை நல்லா போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து மசாலா பொருட்கள்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஸோ காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்காக தான் நான் சிக்கனோட அளவு பொறுத்து நீங்கள் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை நல்லா ஒரு ஒன் மினிட் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ மசாலாலாம் சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கறிலாம் போட்டதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்ப்பாங்க. ஸோ மசாலா வந்து எப்பவுமே எண்ணெயில் வந்து வதக்கும் போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஸோ பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நம்ம சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த நாட்டுக்கோழியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வளர்த்தது தான். ஸோ வீட்டில் வந்து அடங்காமல் யார் வீட்லேயே போய் தங்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இதை கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த தலையும் சேர்த்து நான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு பாக்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி வந்து விட்டுக்கோங்க. ஸோ நம்ம போட்ட மசாலா எல்லாமே வந்து இந்த சிக்கன் மேலே படுற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க.
ஸோ இது மசாலா சிக்கன் மேலே நல்லா கோட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜார் கழுவுன தண்ணியும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு மூணு விசில் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கடாயில் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ கறி குழம்பு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ எண்ணெய்லாம் மிதந்து நல்லா வேறு லெவலில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் போல் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ எங்களுக்கெல்லாமே குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கறியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பர் அண்ட் சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் இந்த கோழிக்கறியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.